இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நெருப்பை நம்ம கையில தூக்குறதுனாலும் சரி, இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாயிலிருந்து நெருப்பை வர வைக்கிறனால எப்படிங்கிறத பத்தி இந்த ட்ரிக் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறோம். இதுக்கு உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா உத்தாமணி வேறு, அதோட கொழுந்து. உத்தாமணிங்கிறது வேலிப்பருத்தி. நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முள்வேலி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலிப்பருத்தி இருக்கும். அதுக்குள்ள கூட ஒரு சின்ன பஞ்சு மாதிரி குழந்தைங்க ஊதி விளையாடுவாங்க. அதோட வேரும் அதோட கொழுந்தும் கொண்டு வந்து நல்லா கையில அரைச்சி நீங்க எடுத்துட்டீங்கன்னா நெருப்பை கையில தூக்குனாங்களோ உங்க கை வந்து சூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை, கத்தாழைக்குள்ள உள்ள சோறு, அப்புறம் தவக்கலை. அந்த தவக்கலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொழுப்பு இருக்கும். அந்த கொழுப்பையும் நல்லா கையில தேய்ச்சிட்டு நீங்க இதே மாதிரி ஏதாவது ஒரு நெருப்பை கையில எடுத்தீங்கன்னா நெருப்பு உங்களுக்கு கையில சூடாது. நல்லா ஒரு இரும்பை நல்லா பழுக்க காய்ச்சி அந்த பழுக்க காய்ச்சினதை நீங்க கையில பிடிச்சாலுமே கை வந்து வெந்து போகாது. இது நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாயிலே வந்து நெருப்பு உருவாக்குறது எப்படின்னு பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா திமிர்கல் பாசனம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி திருமுருகல் பாசனம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுல நீங்க ஏதாவது ஒண்ணு, ரெண்டுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஆக்சுவலி ரெண்டுமே ஒண்ணுதான், கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதை எடுத்து லைட்டா உங்க வாயில வச்சுட்டு எச்சப்படாம வாயில வச்சுட்டு உப்புன்னு ஊத ஆரம்பிச்சிங்கன்னா வாயில இருந்து சின்ன சின்ன சின்னதா நெருப்பு பிட்ஸ், அதை குட்டி குட்டியா நெருப்பு துளி வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வெக்க, அந்த காலத்துல நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு வயசானவர் நடந்து போயிட்டு இருந்தாரு, ஒரு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா வெக்கப்பல் இருந்துச்சு, அதுல எச்ச துப்புனாரு, அது பத்தி எரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவே தான். இது நீங்க வாயில அடக்கிட்டு நேரா போய் ஜஸ்ட் நீங்க ஏதாவது ஒரு வெக்கப்பல்ல பார்த்து அந்த மாதிரி எடுத்து கையில எடுத்து ஊதுனீங்கன்னா அது எரிய ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்க துப்புனாலும் அது எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு வந்து கற்பூரத்தை எடுத்து நீங்க ஒரு இடத்துல வச்சுட்டு நகத்தோட இடுக்குல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி இந்த திருமுருகல் பாசனத்தை எடுத்து கையில வச்சுட்டு, இல்லாட்டி திமிர்கல் பாசனம்னு சொல்லுவாங்க. இல்ல ரெண்டு பேர்ல என்ன பேர் வேணாலும் அந்த சில ஏரியாக்கு தகுந்த மாதிரி மாறும். அதை கையில எடுத்து வச்சுட்டு அந்த கற்பூரத்து மேல அப்படியே தடவிட்டு கையை தடவிட்டு எடுத்தீங்கன்னா அதுல வந்து ஆக்சிஜன் பட்டுச்சுன்னா அது எரிய ஆரம்பிச்சிடும். நம்ம வாயில இருக்கும்போது அது வந்து நம்ம வாயில சுடுற அளவுக்கு அது எரியாது. அதே மாதிரி அந்த திருமுருகல் பாசனத்தை எடுத்து ஏதாவது செவுத்துல நீங்க படம் மாதிரி வரைஞ்சிட்டு அதை வந்து காத்து படுற மாதிரி வச்சீங்கன்னா அந்த இடம் அப்படியே லைட்டா எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இதையே வந்து நீங்க வேற எதுக்காச்சும் ஒரு பெரிய லெவல் ட்ரிக் பண்றது கூட இந்த இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.